Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதம் மகர ராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். மகர ராசிக்கு பாருங்கள், மாசி மாதத்தில் வந்து சூரியன் ரெண்டுக்கு வந்துட்டார், கும்பத்துக்கு வந்துட்டார். ரெண்டாம் இடத்துல சூரியன் வந்தால் கண் கண்ணை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்க. பேச்சு சூடான பேச்சு வரும், தலைவலி வரும், கண்ணாடி போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இந்த வேலையெல்லாம் நடக்குங்க. போதா குறைக்கு ரெண்டில் வேறு சனி இருக்கிறாரு, ஆட்சியாக இருக்கிறாரு. பணம் பா கேட்ட இடத்துலலாம் கிடைக்கும். ஆனால் கடன் தானே, அந்த பணத்துக்காக அலைஞ்சு கடைசியில் பணம் கிடச்சிரும். அந்த மாதிரி பணப்பிரச்சனை வராது, நமக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது. ஆனால் தேவைகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு, ஏன்னா இன்னும் ஏழரை முடியல பாருங்கள், ரெண்டரை வருஷத்துக்கு இருக்குது. தனஸ்தானத்தில் தனாதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால தனப்பழக்கம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். மூணில் இருக்கிற ராகு முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை கொடுக்குறாரு. காதில் சிறு சிறு பிரச்சனையை கொடுக்குறாரு. ஏன்னா மூணாம் இடத்தை கேதுவும் பார்க்குறாரு, அலர்ஜி உபாதை கொடுக்குறாரு. அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கின் சம்மந்தமான உபாதைகளை கொடுக்குறாரு. கால் வலி, இது ஏன்னா பாத சனி இல்லை, இப்போ பாத சனி வந்ததுலேருந்து கால் பாதத்தில் நலிவுகள் ஏற்படும். ஆட்சியாக இருக்குது, பெருசாக வராது, பயப்படாதீங்க. அடுத்தது பாருங்கள், நாலில் இருக்கிறாரு குரு. நாலில் இருக்கிற குரு வந்து ஆயுளை வளர்க்குறதுக்குள்ள உடம்பை கவனிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக உடம்பை கவனிச்சுக்குவீங்க. ஆயுளை விருதி விருத்தி பண்ணுறதுக்கு வேலையெல்லாம் செஞ்சுக்குவீங்க. தொழிலை பற்றி கவலையே இல்லைங்க, தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போக பாக்கியஸ்தானம். தேவையில்லாமல் திடீர் திடீர்னு பிரயாணம் வருது, அங்கே இங்கே அலைச்சலை கொடுக்குதுங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாரு இந்த நாளில் இருக்கிற குரு. பொதுவாக வந்து இந்த மாதம் மாசி மாதம் கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பதனால் ஏழரை சனி இன்னும் முடியல, பாத சனி நடப்பதனாலையும் உங்களுக்கு மூணில் இருக்கிற ராகு தேவையில்லாத துணிச்சலை கொடுத்து ரெண்டில் இருக்கிற சூரியன் பேச வைக்கும். நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை. கண்ணை கவனிங்க, கண்ணில் நமக்கு ஏதாவது உபத்திரவங்கள் கொடுக்கும். ஆகையினால் இந்த இந்த மாசி மாதம் கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. மற்றபடி நமக்கு சனி ஆட்சியாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டாலும் பணத்தட்டுப்பாடு வராது. பணத்தட்டுப்பாடு இருக்கும், கிடைச்சிரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. பொதுவாக வந்து வாக்குஸ்தானத்தில் சனி இருந்தால், பாத சனி வந்தால் பேச்சை வச்சு தான் நமக்கு யோகம் பாவம் செய்வார். அசுபம் செய்கிறதும் அதுதான். அப்போ நம்ம பேச்சில் கொஞ்சம் நாணயமாக நடந்துக்கணும், நீதியாக நடந்துக்கணும், நேர்மையாக நடந்துக்கணுங்க. கோபமே படாதீங்க. இந்த பாத சனி அடி திடீர் திடீர்னு கோபத்தை உண்டு பண்ண வைப்பார். இப்போ இருக்கிற சூரியனும் சேர்ந்துக்கிட்டார். அதுக்கு தைரியஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் தைரியம் கொடுப்பார். ஆகையினால் இந்த மாசி மாதத்தில் பொறுமையாக இருக்கணுங்க. அதிகமாக பேசுவதை நிதானமாக யோஜனை பண்ணி பேசுங்க. நிதானம் தேவை, நாவடக்கம் தேவை. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் பாருங்கள், மகர ராசிக்காரங்களுக்கு பதினாலு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்செல்லாம் சந்திராஷ்டமம் டென்ஷனுங்க. பதினாலு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி டென்ஷனாக இருக்கும். அடுத்தது மார்ச் ஒன்று, மார்ச் ஆறு, மார்ச் எட்டு, மார்ச் பதிமூணுலாம் டென்ஷனாக இருக்கும். பொறுமையாக இருக்க கையாளுங்க. நல்லா மறுபடியும் சொல்கிறேன், பதினாலு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி இந்த மாதத்தில். மார்ச் மாதம் ஒன்று, மார்ச் ஆறு, மார்ச் எட்டு, மார்ச் பதிமூணு டென்ஷனான நாள். அந்த நாள்லாம் குறித்து வச்சுக்கோங்க. அந்த நாளில் எதுவும் கொஞ்சம் அதிகமாக சூதனமாக நடந்துக்கோங்க, கோவப்படாதீங்க, நாவடக்கமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ரெண்டில் இருக்கிற சூரியன் பகை பண்ணி விட்டுரும் பேசி. ஆகையினால் உடல் நலத்தில் அக்கறையாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக பாருங்கள், உங்களுக்கு பதினாலாம் தேதி டென்ஷன் இருந்தாலும் பணம் வரவு வருங்க. பதினஞ்சாம் தேதியும் வரவு வரும். பத்தொம்போது, இருபது பண வரவு மகிழ்ச்சி ஏற்படுங்க. இருபத்தி ஒன்றும் டென்ஷன் தாங்க, இருந்தாலும் அன்றைக்கி லட்சி மகிழ்ச்சியும் இருக்குங்க. இருபத்தி ஒம்பது நமக்கு மகிழ்ச்சி தாங்க, வரவு தான். ஒன்று மூணு, ரெண்டு மூணு, மூணு மூணு மகிழ்ச்சி வரவு இருக்குங்க. அஞ்சு மூணு, ஆறு மூணு டென்ஷனுங்க. இந்த ரெண்டு நாளும் அதிகமாக விரயமாகும், உஷாராக நடந்துக்கோங்க. மற்றபடி கும்பராசிக்கு பாத சனி கெடுபலன் செய்ய மாட்டார். இந்த ரெண்டில் இருக்கிற மாசி மாதத்தில் இருக்கிற சூரியன் நாவடக்கமாக இருந்துக்கோங்க. பணத்தட்டுப்பாடு கூடுதலாக இருக்கும்.
நமக்கு நாவடக்கம் இல்லாமல் பேசுகிறதுல கொஞ்சம் நமக்கு வருத்தமும் வரும். ஆகையினால் சூதகமாக இந்த மாசி மாதத்தை தள்ளுங்க. நமக்கு பங்குனி மாதத்தில் வெற்றிகள் நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலில் இருக்கிற குரு நமக்கு வந்து தொழிலை கெடுக்காது. இருந்தாலும் ஏப்ரல் முப்பது வரைக்கும் மகர ராசிக்காரவங்கள் ஏழரை சனி உபாதை கூடுதலாக தான் இருக்கும். பொறுமையை கையாளணும். பாத சனி இன்னும் நமக்கு ஏழரை சனி முடியல, பாத சனி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ப முழுமையாக இந்த ஏழரை சனி விடுதலைங்கிற மாதிரி நடக்கணுன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சி வருதுங்க. அப்போ நம்ம மகர ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. ஐந்தாம் இடத்துக்கு போன பிறகு தான் நமக்கு புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லா வகையிலும் நமக்கு யோகம், லாபம் நம்ம ராசியை பார்ப்பார். ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக ஏழரை சனி நடக்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. பாத சனி தான் இன்னும் நடக்கு, இன்னும் நகரில் நம்மளை விட்டு. ஆகையினால் ஒன்று அஞ்சிலிருந்து நமக்கு பொற்காலம் ஆரம்பம். அந்த ஒரு வருஷமும் நமக்கு நன்மைகளை செய்வார். ஆகையினால் ஒன்று அஞ்சு வர்ற வரைக்கும் பொறுமையை கையாளுங்க. வணக்கம்.